இயக்குனர் Rathnakumar அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல leo படம் பத்தியும் LEO 2 பத்தியும் தென் லோகேஷ் அவர்களோட எல்சியூ ஷார்ட் ஃபிலிம் பத்தியும் பேசியிருக்காரு. அதாவது leo வோட கதையிலே ஃபர்ஸ்ட் எல்சியூ இருந்துச்சா இல்ல எல்சியூல சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஆட் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, leo கதை லோகேஷ் கிட்ட ரொம்ப வருஷமாவே இருந்துச்சு, பட் அப்போ அதுல எல்சியூ எலிமெண்ட்ஸ்லாம் இல்ல. ஆனா thalapathyக்கு leo கதையை சொல்ல போனப்போ மரியம் ஜார்ஜ் அவர்களோட நெப்போலியன் கேரக்டர் அண்ட் கமல் அவர்களோட வாய்ஸ் எல்லாம் இன்க்ளூட் பண்ணிட்டு தான் போனாரு. அண்ட் படம் ரிலீஸ் ஆன டைம்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் லோகேஷ் டைரக்ட் பண்ணிருக்காரு, செகண்ட் ஹாஃப் ரத்னகுமார் பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் ட்ரெண்ட் ஆச்சு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, leo ஷூட்டிங் நான் ஜஸ்ட் சுத்தி பார்க்கறதுக்காக 2-3 தடவை போனேன், leo பொறுத்த வரைக்கும் அவ்வளவுதான் என்னோட கான்ட்ரிபியூஷன், அது சும்மா ஏதாவது ரூமர்ஸ் பரப்பணும்னு சொல்லிட்டு அதை ஸ்ப்ரெட் பண்ணாங்க. தென் leo வோட பிளாஷ்பேக் பத்தி கேட்டதுக்கு, அந்த நரபலி கான்செப்ட் கம்ப்ளீட்டா கனெக்ட் ஆகல, அதுவும் எல்லாரும் பார்த்திபன் கேரக்டரை பயங்கரமா லவ் பண்ணிட்டாங்க, ஸோ அதனால பிளாஷ்பேக் பெருசா ஒர்க் ஆகல. அண்ட் LEO 2 வந்தா அதுல அந்த பிளாஷ்பேக் உண்மைன்னு காட்டுவீங்களா இல்ல ஃபேக்கா இருக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல இது எல்சியூல வருதுன்னும் போதே LEO 2க்கு நிறைய ஐடியாஸ் இருக்கு, ஸோ பார்க்கலாம். தென் எல்சியூவோட ஷார்ட் ஃபிலிம் பத்தி ஏதாவது அப்டேட் கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அந்த ஷார்ட் ஃபிலிமை நான் பார்த்துட்டேன், பட் அது வர்றப்ப பார்த்துக்கோங்க, அப்டேட்லாம் அவங்க அஃபிஷியலா கொடுத்தாதான். இந்த ஷார்ட் ஃபிலிம்ல என்ன இருக்குன்னா, ஒரு நாள் லோகேஷோட மேக்கிங் ஸ்டைல் எப்படி அப்படின்ற மாதிரி காமிச்சு தென் ஃபைனலா உங்களுக்கு எல்சியோட ஆரிஜின்ற மாதிரி ஒன்று இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ இந்த எல்சியோட ஆரிஜின் ஷார்ட் ஃபிலிம்ல ஜஸ்ட் சின்ன ஷார்ட் ஃபிலிம் மட்டும் இல்லாம லோகேஷோட மேக்கிங் ஸ்டைலையும் காட்ட போறாங்க போல. ஸோ அது எவ்வளோ டூரேஷன் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.